தாய் தமிழ் உறவுகளை அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு முன்னர் பேசிய மாநில ஒருங்கிணைப்பாளர் அன்பு இளவல் ரகுபதி அவர்கள் குறிப்பிட்டதை தொடர்ந்து நான் சொல்ல விரும்புவது என்னவென்றால், நாமெல்லாம் பரீட்சைக்கு முன்பு படிக்க மறந்து பரீட்சையிலே தோல்வியிட்டு, ஆஹா நாம் நன்றாக படித்திருந்தால் நல்ல மதிப்பெண் பெற்றிருக்கலாமே என்று நினைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே நாம் இன்றைக்கு இந்த ஆட்சியின் கீழ் இருக்கின்றோம். ஏனென்று சொன்னால், நம்முடைய ஞான ஆசான் வள்ளுவன் கூறியது போல, வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தூறு போல கெடும். இன்றைக்கு இந்த நிலைமை இருக்கிறது என்றால், ஒரு ஒரு பெருமழை பெய்தது என்றால் வரதராஜபுரம் பகுதி தண்ணீரில் மிதக்கிறது, பொழிச்சலூர் பகுதி தண்ணீரில் மிதக்கிறது. என்ன காரணம்? எந்த நிரந்தர தீர்வை நோக்கி இவர்கள் செல்வதே இல்லை. இவர்கள் மரத்திற்கு இலைகளுக்கு மருந்து தெளிக்கிறார்களே தவிர வேர்களிலே இருக்கக்கூடிய அந்த நோயை விசாரிப்பதே இல்லை. அதற்கு இவர்கள் மருந்து கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலும் இல்லை. கமிஷன் அரசியல், கான்ட்ராக்ட் அரசியல், இதில் எவ்வளவு நமக்கு பங்கு தொகை கிடைக்கும் என்று எண்ணி பார்க்கிறார்களே தவிர இவர்கள் மக்களின் வளர்ச்சி திட்டத்தை பற்றி கவலைப்படுவதே இல்லை. அதே நேரத்தில் ஒரு அறிவு திட்டம் வருகிறது என்றால் இந்தியாவில் இருக்கிற எந்த மாநிலத்திற்கும் அனுமதி கிடைப்பதற்கு முன்பே தமிழகத்தில் அனுமதி கிடைத்து விடுகிறது. அது கூடங்குளம் அணுமின் நிலையமாக இருக்கட்டும், அங்கே அங்கே மின்சாரம் உற்பத்தி செய்தால் தமிழகத்தில் என்ன, அகில இந்தியாவிலேயே மின்சார தட்டுப்பாடை நாம் நீக்கிவிடலாம் என்று சொன்னார்கள். இன்றைக்கு என்ன சொல்கிறார்கள்? அதிலே உருவாகக்கூடிய மின்சாரமும் கூடங்குளத்திலே உருவாகக்கூடிய மின்சாரமும் கல்பாக்கத்திலே உருவாக்கக்கூடிய மின்சாரமும் போதாது, அதனால்தான் துணை அணு மின் நிலையங்களை உற்பத்தி செய்ய உருவாக்க வேண்டும் என்று பேசுகிறார்கள். இப்படி அதே போலதான் ஹைட்ரோ கார்பன், இப்படி பல நச்சுத்திட்டங்களுக்கு மட்டும் ஆதரவு தருகிறார்களே தவிர மக்களை நசுக்கக்கூடிய எந்த பிரச்சனைகளுக்கும் இவர்கள் தீர்வு சொல்வதே இல்லை. இப்பொழுது நான் பல்லாவரம் சட்டமன்ற தொகுதி பகுதியை சார்ந்தவன். எங்கள் பகுதியிலே பல பகுதிகளுக்கு இன்னும் குடி பதினைந்து வருடங்களாக அங்கே நாங்கள் சொத்து வரி கட்டி கொண்டிருக்கிறோம். ஆனால் குடிநீர் இணைப்பு வழங்கப்படவில்லை. இதே நிலைமைதான் பொழிச்சலூரில் காணப்படுகிறது, இதே நிலைமைதான் திருநீர்மலையில் காணப்படுகிறது. ஆனால் சொத்து வரி மட்டும் மூன்று மடங்கு இங்கே உயர்த்தி இருக்கிறார்கள் என்றால் இவருடைய நோக்கம் என்னவாக இருக்கிறது என்றால் காசு காசு. என்றைக்காவது தமிழக மக்களை கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? நீங்கள் முதலிலே வரி செலுத்தினால் உங்களுக்கு இத்தனை சதவீதம் நாங்கள் சலுகை தருகிறோம் என்று சொல்லுகிறார்கள். என்ன காரணம்? கஜானாவை காலியாக்கி விட்டார்கள். பணம் தேவைப்படுகிறது. பொதுப்பணத்திற்காக செலவிட வேண்டிய தொகையை இலவசம் என்ற பெயரிலே அள்ளி வழங்குகிறார்கள்.
அதாவது பீட்டரிடமிருந்து எடுத்து ராபினுக்கு கொடுப்பது என்று ஒரு ஆங்கிலத்தை ஒரு பழமொழி சொல்வார்கள். அதே போல இவர்கள் இருப்பவரிடமிருந்து எடுத்து இல்லாதவர்களிடம் கொடுத்தால் அது புரட்சி, அது பொது உடைமை, அதை நாங்கள் ஆதரிக்கிறோம். அதே சமயம் சக மனிதன் இன்னலுக்கு உட்படுத்தப்படக்கூடிய ஒரு சக மனிதனிடமிருந்து எடுத்து இன்னொருவனுக்கு கொடுப்பது என்பது வாக்கு வங்கி அரசியல். இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். தாம்பரம் மாநகராட்சி ஒரு இன்னைக்கு மழைக்காலங்களில் பாருங்கள் எவ்வளவு குப்பைகளாக இருக்கின்றது என்று. என்னுடைய தம்பி கோபால் கோபி அவர்கள் குறிப்பிட்டதை போல இது தாம்பரம் என்பது தமிழகத்தின் தலைநகரின் நெற்றி. அந்த நெற்றியிலேயே இவ்வளவு அழுக்கு சேர்ந்திருப்பது. இந்த அழுக்கை போக்குவதற்கு இந்த எந்த அமிலத்தை கொண்டு வர வேண்டும் என்றால் மாநகராட்சி மக்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே என் உடன்பிறந்தான் செந்தமிழன் சீமான் தலைமையிலே நாம் எல்லோரும் சேர்ந்து விவசாய சின்னத்திலே வாக்களித்தால் ஒரு நேர்மையான நல்லாட்சியை இங்கு நீங்கள் பார்க்கலாம், நாம் பார்ப்போம் என்று கூறி கூறி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். வணக்கம்.